எத்தனை எத்தனையோ மனிதர்கள் மண்ணுக்கு வந்தார்கள், மண்ணுக்குள் போனார்கள். மண்ணுக்கு வந்த நீ மட்டும்தான் விண்ணை கொண்டு வந்தாய். இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, கல்லறை தோட்டம் என்பது உயிர்ப்பின் நம்பிக்கையை வளர்க்கின்ற ஒரு நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டில் தூய தேற்றரவு அன்னையினுடைய அந்த திரு அவையின் அற்புதமான கல்லறை திருவிழாவை நம்பிக்கையாளர்கள், நலம் விரும்பிகள், சிறப்பாக பங்கு பேரவையினுடைய உடன் ஊழியர்கள், உழைப்பாளர்கள், வரலாற்று சிறப்புமிக்க இந்த கல்லறை பகுதியை இந்த ஆண்டு மாண்புமிகு ஏ எம் எச் நாஜிம் அவர்கள் மிகச் சிறப்பாக இதை வடிவமைத்து கல்லறை தோட்டம் ஒரு பூலோக தோட்டமாக மாற்றியிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. காரணம், கல்லறை தோட்டம் உயிர்ப்பின் நம்பிக்கையை வளர்க்கிறது என்பது. ஆக நினைவு கோயிலில் நித்தம் எரியும் நிறை ஜோதியே, உங்கள் நினைவு மட்டும் எங்கள் நெஞ்சில் நீங்காது இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு தொடர்ந்து இந்த ஆன்மாக்கள் ஆண்டவனில் நிறையாசிர் பெற வேண்டும் என்பதற்காகவும், தொடர்ந்து இவர்கள் எங்களுக்காக பரிந்து பேசுபவர்களாக எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக வேண்டுதலாக இருக்கிற இந்த பேராலயமானது மிகச் சிறப்பாக வடிவமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த நேரத்தில் உங்களுக்காக ஜெபித்து இந்த திரு அவையினுடைய முதன்மை பொறுப்பாளன், இணை பொறுப்பாளர்கள், ஆன்மீக குரு, சிறப்பு துணை குரு இவர்களோடு இணைந்து பேரவையினுடைய முன்கள பணியாளர்கள் அவர்களோடு இணைந்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நன்றி. God bless you.